லைஃப்ல இப்படி ஒரு கஷ்டமான நாள்லாம் வரும்னு நான் நினைக்கவே இல்ல. இந்த வீடியோ 1 மந்த்துக்கு முன்னாடி எடுத்தது தான், நான் இப்பதான் போஸ்ட் பண்றேன். என் 5வது மாசம் வளகாப்பு முடிஞ்சதும் அஸ்வின் பெங்களூருக்கு ஒரு விஷயமா போயிருந்தாங்க. அங்க தண்ணி மாத்தி குடிச்சு அவங்களுக்கு உடம்பு சரியாம போயிருச்சு. அப்புறம் அவங்க ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருந்தோம். டாக்டரும் வந்து டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க. டேப்லெட்ஸ் 3 நாள் சாப்பிட்டுமே காய்ச்சல் சளி எல்லாமே ரொம்ப ஹெவியா தான் இருந்துச்சு. இன்னும் உடம்பு சரியாகாம இருக்குன்னு சொல்லிட்டு மார்னிங் பிளட் டெஸ்ட் எடுக்க என்ன வீட்டுல விட்டுட்டு கிளம்பிட்டாரு. பார்த்தா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆக சொல்லியிருப்பாங்க போல. ஆனா அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க போல. அவங்க மூலியமா தான் என் காதுக்கு வந்துச்சு. எப்படியோ எனக்கு விஷயம் தெரிஞ்சு நானும் வீட்ல இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். எங்க வீட்டுல நான் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லுமே சாரு அக்கா இங்க வரக்கூடாது, இங்க இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஹை ஃபீவர், அவங்க வந்தா சீக்கிரமா அவங்களுக்கு அஃபெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் யாரு பேச்சுமே கேட்கல, யாரோட ஃபோன் கால்ஸுமே நான் அட்டன் பண்ணவே கிடையாது. நான் டக்குன்னு டாக்ஸி புக் பண்ணி கிளம்பிட்டேன். அஸ்வினை பார்த்ததும் எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிருச்சு. ஏன்னா கையில ட்ரிப்ஸ் ஏத்துறதுக்கு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு படுக்க வச்சிருந்தாங்க. டாக்டர்ஸுமே 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு வந்து வந்து என்னென்னு செக் பண்ணிட்டே இருந்தாங்க. ட்ரிப்ஸ் ஏத்திக்கிட்டே இருந்தாங்க. டெம்பரேச்சர் வந்து ஹை ஆகுது லோ ஆகுது இப்படியே இருந்துச்சு. அப்பா அம்மா நாங்களும் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வரோம்னு சொல்லி சொன்னாங்க. நான் இருந்துட்டு யாரும் வர வேணாம், நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அஸ்வின் கூட மணி அண்ணா தான் இருந்து ஃபுல்லா பாத்துக்கிட்டாங்க. அப்புறம் ஈவினிங்கா அத்தை கிளம்பி வந்தாங்க. நாங்க 3 பேர் தான் அஸ்வின் கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்தோம். நைட் டின்னருக்கு ஹாஸ்பிட்டல் கேன்டீன்லயே ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதையும் நான் ஊட்டி விட்டு கொஞ்ச நேரம் அவங்க கூட உட்காந்துருந்தேன். மணி அண்ணா கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அஸ்வின் வந்து என்னையும் அத்தையும் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி கத்திட்டே இருந்தான். நான் போகவே மாட்டேன்னு உட்காந்துட்டேன். அத்தையை வந்து எப்படியோ கிளப்பி விட்டுட்டான். ஒரு 10:30 மணி அந்த டைம்ல வந்து ராஜாண்ணாவும் ரூபி அக்கா வந்தாங்க. அவங்களும் பாவம் அந்த மலையில சாய்ஸ்ரீ பாப்பாவையும் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கடைசியா நான் அங்க ஸ்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்னையும் கிளம்பு கிளம்புன்னு சொல்லி கத்திட்டே இருந்தாரு. எனக்கும் வேற வழி தெரியல. அம்மாவும் வீட்டுல தனியா இருக்கிறங்காட்டி சரி நானும் கிளம்புறேன்னு சொல்லிட்டேன். ஸோ டாக்ஸி புக் பண்ணிட்டாங்க. எனக்கு மனசே இல்லாம தான் நான் கிளம்பி வந்தேன். கேப்ல இருந்து நான் வீட்டுல இறங்கும்போது மணி 11:30 ஆயிருச்சு. டேவே ரொம்ப மோசமா போச்சு. இந்த நாள் இல்லாம அடுத்த நாள் நைட்டு தான் அஸ்வின் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுக்க முடியல. ஸோ இந்த வீடியோல ஒண்ணே ஒன்று ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வெளியே வேற ஊருக்கு இந்த மாதிரிலாம் போற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க வந்து வாட்டர் கேரி பண்ணி எடுத்துட்டு போய்க்கோங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு ஹாட் வாட்டரே குடிங்க, அதுதான் பெஸ்ட். நம்ம உடம்ப நம்ம தான் பாத்துக்கணும்.